இந்த தேசிய அதாவது NDA அரசாங்கம் அமைந்தால் மட்டுமே இந்த புதுவைக்கு நலத்திட்டங்கள் நடக்கும். NDA கூட கூட்டணி, பாரதிய ஜனதா கட்சி கூட கூட்டணி இல்லாத ஒரு எதிர்ப்பு அரசியல் எப்படி வந்து 2016ல இருந்து 21 வரைக்கும் Pondicherry யில ஒரு வேலை வாய்ப்பு கூட நடக்கல, ஒரு ரோடு கூட போடல, ஒரு நலத்திட்டம் கூட நடக்கல. அவங்க என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு விமர்சன அரசியல் பண்றவங்க. முதல்வர்னா இந்த நாட்டுக்கு என்ன செய்யணும், நம்ம கட்சி எலெக்ஷன் ஜெயிச்சதுன்னா இந்த முதல்வர் வந்து புதுவைக்கு என்ன செய்ய வேணும்ன்றது மட்டும்தான் குறிக்கோளா இருக்கும். தேவையில்லாத ஒரு எதிர்ப்பு அரசியல் செய்து 5 ஆண்டுகள்ல எத்தனை பேர் கூட வயசு வரம்புலாம் அதிகமாகி அவளை வேலை வாய்ப்புக்கு போனதுக்கு காரணம் இந்த ஏற்கனவே இந்த 16-21 ஆட்சி செய்த திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கூட்டணியுடைய செயல்பாடால் இன்னும் எத்தனை பேர் வந்து வயசு அதிகமாகி வேலை வாய்ப்புக்கு போக முடியாது இருக்காங்க. இன்னைக்கு 5000 பேருக்கு வேலை வாய்ப்பு இன்னும் தொடர்ந்து இந்த ஆண்டுக்குள்ளே இன்னும் 2000-3000 பேருக்கு வேலை வாய்ப்பு மட்டும் இல்ல, தொடர் வந்து நிறைய மேம்பாலங்களும் நலத்திட்டங்களும் நடக்க இருக்கிறது. பிரதமர் வர இருக்கிறார், நிறைய சலுகைகள் நடக்க இருக்கிறது.